வணக்கம் சார், ஹரிகாசன் ஹரி பேசுகிறேன். இப்போ என்ன வண்டி பார்த்தீங்கன்னா Tata Sumo சார். இந்த வ- இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வீடியோ போட்டிருந்தேன். சார் பார்த்தீங்கன்னா குடியாத்துலேருந்து வந்திருந்தார். நேற்றே ஃபோன் பண்ணியிருந்தாரு. இன்றைக்கி சண்டே லீவுனால பரவாயில்ல, எனக்கு கண்டிப்பாக இந்த வண்டி வேணும், கொடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு வந்தார். நம்ம தேடின்னு ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் Tata Sumo, ரெண்டாயிரத்தி ஆறு, மூணு ஓனர், எஃப்சி கரண்ட்டில் இருக்கிற வண்டி. வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் தான் போட்டிருந்தேன். ஆனால் குத்த ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் சொன்ன ரேட்டு வேறு, கொடுத்த ரேட்டு வேறு. அவருடைய கான்செப்ட் நான் கேளுங்க. அவர் எந்த ஊர்லேருந்து வந்திருக்காரு நான் சொல்லிட்டு கேளுங்க.
குடியாத்துலேருந்து வரேன். அண்ணனுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன். வீடியோ பார்த்துட்டு அஹ் கொஞ்சம் பரவாயில்ல, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாரு. வந்த உடனே எனக்கு தேவையான விஷயத்த கரெக்டாக பண்ணி கொடுத்து வண்டியை எனக்கு முடிச்சு கொடுத்துட்டாங்க.
சார், தயவுசெய்து நீ இந்த அப்புறம் என்ன வண்டி இருக்குன்னு கேட்டு வாங்க. இந்த வண்டி கொடுத்தாச்சு. எந்த வண்டி வந்தாலும் இதுக்கப்புறம் இந்த வண்டி இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டு வாங்க. என்ன வண்டி இருக்குன்னு கேட்டு வாங்க. அது முன்னாடி அட்ரஸ் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோ சொல்லியிருப்பேன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ஆற்காடுலேருந்து சர்வந்தாங்கல் வில்லேஜ் சார். ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க. இந்த வண்டி கொடுத்தாச்சு. இதே போல் வேறு வண்டி வரும். இன்னொரு சில்வர் சுமோவும் இருக்குது. வண்டி வேணும்னு இந்த வண்டி இருக்கான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க. Okay, thank you sir.
மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம Innocent Tamizha யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். லோ பட்ஜெட்டில் கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.